ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும், நான் உங்கள் பர்வீன். இன்றைக்கி நம்ம வந்துட்டு soap making வீடியோ தான் பார்க்க போகிறோம். சோப் மேக்கிங்கில் நிறைய டவுட் கேட்டிருக்கீங்க, அந்த டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணுறேன். ஸோ பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்கள் நிறைய நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கொஞ்சம் ஆசை, கொஞ்சம் கனவு, தேவையில்லாமல்.
First of all women's day வாழ்த்துக்கள். பயிற்சியாக இருந்தாலும் சரி, முயற்சியாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக எடுங்க, சக்ஸஸ் பண்ண முடியும். இன்றைக்கி தான் எனக்கு கல்யாண நாளும் கூட. வாட்ஸ்அப்பில் நிறையா பேர் வந்துட்டு மெசேஜ் பண்ணியிருந்திருக்கீங்க, வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க. Thank you so much. உங்களோட சப்போர்ட்டை எப்போவுமே கொடுத்துட்டே இருங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எடுத்ததும் என்னடா குப்பைமேனியை காமிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குப்பைமேனியிலே காலையிலே அம்மா வந்து பறித்து ஆஞ்சு சுத்தம் பண்ணி கொடுத்து விட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம நல்லா கழுகிட்டு சோப்புக்கு யூஸ் பண்ண வேண்டியதுதான். குப்பைமேனி பறித்து கொண்டுட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா நல்லா வந்துட்டு அலசிருங்க. ஏன்னா அதில் நிறையா குப்பையில் அப்புறம் தெருவில் தான் நம்ம வந்துட்டு பறிச்சிருப்போம் அப்படின்றனால தூசி துகள் அதிகமாக இருக்கும். ஸோ சோப் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லாவே க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணிடுங்க. அதே மாதிரி தண்ணியை நல்லா வந்து வடிச்சிருங்க. தண்ணி இருந்துச்சு, உப்பு தண்ணி இருந்துச்சு அப்படின்னாலும் சோப்பு வந்துட்டு சீக்கிரமாக கெட்டு போயிடும். ஸோ நான் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அலசி ஒரு அரை மணி நேரமாவது அந்த தண்ணியை நல்லா வடிய விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்துட்டு சோப்புக்கு யூஸ் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம சோப் பண்ணுவோம். அதே மாதிரி குப்பைமேனி சோப்பே அடிக்கடி காமிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. என்கிட்ட அதிகமாக சேல் ஆகக்கூடிய சோப்பு, டிமாண்டான சோப்பு, எப்போவுமே ஸ்டாக் இல்லாத சோப்பு இதுதான். ஸோ அதுக்காக தான் காமிச்சிருக்கேன். இப்போ நான் அதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கற்றாழையை பற்றி சொல்லணும் அப்படின்னா நம்ம சோப்பில் எப்போவுமே கற்றாழை இருக்கும். கற்றாழை இல்லாமல் நம்ம சோப்பே பண்ணது கிடையாது. ஏன்னா நம்மளோட ஸ்கின் பிஹெச் லெவலாக இருக்கட்டும், நம்மளுக்கு ஸ்கின்ல இருக்கிற ஈரப்பதமாக இருக்கட்டும், மாய்ஸ்சரைசர் கண்டென்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கற்றாழையில் இருக்குது. ஸ்கின்னை வந்துட்டு நல்லா க்ளோ பண்ணும். அதுக்கப்புறம் நலுங்கு மாவு இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்துட்டு இந்த சோப் பண்ணுறோம். அதே மாதிரி ஸ்மெல்லுக்கு வந்து துளசி, நீம், இந்த மாதிரி வந்துட்டு லாவெண்டர் இந்த மாதிரி ஸ்மெல் கொடுக்குறோம். ஸோ சோப் வந்துட்டு நல்லா ஸ்மெல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்துட்டு சோப் ரெடி பண்ணுறோம். நிறையா பேர் டவுட் கேட்குறீங்க, சோப் மேக்கிங்காக இருக்கட்டும், ஸ்கின் கேர் ப்ராடக்டாக இருக்கட்டும், இதை வந்துட்டு நாங்கள் படித்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் மற்றவங்க யாரையுமே வந்து எடுத்துக்காட்டுக்கு சொல்ல விரும்பலை. இப்போ என்னையே எடுத்துக்காங்க, நான் ஒரு கிராமத்துல இருந்து வந்து இன்றைக்கி இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக 5 இயர்ஸ் வந்துட்டு நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஒரு நாள் 2 நாள் அனுபவம் வந்து எனக்கு கிடையாது. 5 வருஷம் நான் வீட்டில் இருந்து தான் பண்ணுறேன். இப்போ வரைக்கும் இந்த வீடியோ எடுக்கிற வரைக்குமே நம்ம வீட்டில் தான் இந்த soap making வந்துட்டு பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு ஆஃப்லைனுக்காக வந்து ஒரு கடை பிடிச்சிருக்கோம். பெரிய லெவலில் வந்துட்டு நம்ம பண்ண போகிறோம். ஸோ இந்த நொடி வரைக்குமே நான் வந்து வீட்டில் தான் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணேன். வீட்டில் தான் ஆன்லைன் கிளாஸ் சொல்லி கொடுத்தேன். வீட்டில் தான் எல்லா ப்ராடக்ட்டையுமே நான் வந்துட்டு சேல் பண்ணி 3000ல் ஆரம்பித்த இந்த பிஸ்னஸை இந்த லெவலுக்கு கொண்டுட்டு வந்திருக்கேன். விகடனுக்குமே நான் அந்த மாதிரி தான் பேட்டி கொடுத்துருப்பேன். அதை லாஸ்ட்டாக நான் வந்துட்டு விகடனுக்கு பேட்டி கொடுத்துருக்கேன். அந்த பிக்சர் வந்து லாஸ்ட்டாக நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். ஒரு 2 பேப்பருக்கு வந்துட்டு நான் பேட்டி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த சக்ஸஸ்க்கெலாம் என்ன காரணம் அப்படின்னா நான் படித்த விதம், ரெண்டாவது இதை எப்படியெல்லாம் நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணணும், அதை விட என்ன அப்படின்னா என் மேலே நான் நம்பிக்கை வச்சு தான் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோம், இந்த சோப் மேக்கிங்னு இல்லை, ஒரு ஆரி ஒர்க்காக இருக்கட்டும், டெய்லரிங்காக இருக்கட்டும், ஒரு க்ளீனிங்காக இருக்கட்டும், எதுவாகவே இருக்கட்டும். ஸோ ஃபஸ்ட்டு உங்களை நம்புங்க, நம்மளால் முடியும், எங்கேருந்து வேணாலும் பண்ணலாம். நான் வந்து ஒரு பெரிய பேக்ரவுண்ட்லேயோ ஒரு கடை பிடிச்சோ பெரிய லெவல்லையோ நான் வந்து ஸ்டார்ட் பண்ணவே கிடையாது. வீட்டில் என்ன நம்பி நான் படிச்சுக்கிட்ட விதங்களை ஒரு வித்தியாசமாக நம்ம எப்படி கொடுக்கணும் அப்படின்றது தான் நான் வந்து கொடுத்தேன். சரி, உங்கள் சோப்பில் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயில் பேஸ் நீங்கள் வச்சு பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வந்துட்டு ஒரு இன்க்ரீடியன்ஸ், அதாவது குப்பைமேனி மாதிரியோ நீம் மாதிரியோ ஒரு பப்பாயா மாதிரியோ ஒரு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கான இன்க்ரீடியன்ஸ் கம்மியாக தான் யூஸ் பண்ண முடியும். பட் நான் என்னோட சோப்பில் அதிகமான இன்க்ரீடியன்ஸ், எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு ஒரு அரிப்பு இருக்குது, தேமல் இருக்குது, அலர்ஜி இருக்குது, பிம்பிள்ஸ் இருக்குது, சொரியாசிஸ் இருக்குது அப்படின்னா குப்பைமேனியை நான் அதிகமாக கொடுக்குறேன். என்னோட இன்க்ரீடியன்ஸ் சோப்பில் வந்துட்டு என்னோட இன்க்ரீடியன்ஸ் அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனை சரி பண்ணக்கூடிய ஒரு சோப்பாக நான் வந்துட்டு கொடுக்குறேன். ஸோ ரிசல்ட் நல்லா இருக்குது. அப்போ என்னை தேடி வர்றாங்க. இப்போ ஒரு பேர்கிட்ட ஆரம்பித்த இந்த பிஸ்னஸ் அவங்க வாய் மூலமாக நிறையா பேரை கூட்டிகிட்டு வந்துச்சு. இப்போ சென்சிட்டிவ் ஸ்கின்னுக்கு சோப்பே செட் ஆகாது, பட் பப்பாயா சோப்பு வந்துட்டு செட் ஆகும். ஸோ அப்போ பப்பாயாவை நான் அதிகப்படியான இன்க்ரீடியன்ஸாக கொடுத்தேன். அது வந்துட்டு அவங்களுக்கு ஸ்கின்னை பிரைட்டன் பண்ணுச்சு, அதுக்கப்புறம் அவங்களோட பிரச்சனையும் சரி பண்ணுச்சு. ஸோ ஒரு சோப் அப்படின்னா வெறும் சோப்பாக மட்டும் இல்லாமல் அவங்களோட பிரச்சனையும் சரி பண்ணி ஒரு ஸ்மெல்லாக, ஒரு குளிக்கவே மாட்டேன்னு சொல்கிற ஒரு குழந்தைய குளிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மணமான ஒரு சோப்பாக கொடுத்தோம் அப்படின்னா தான் நம்ம வந்து இவ்வளோ பெரிய மார்க்கெட்டிங்கில் தனித்துவமாக தெரிய முடியும். ஸோ அந்த விஷயத்த நான் வந்துட்டு டார்கெட் பண்ணி பண்ணேன். இதைத்தான் நான் என்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ நார்மலாக எல்லாரும் சொல்லிக் கொடுக்குற விதங்களில் இல்லாமல் மாற்றி நான் சொல்லிக் கொடுக்குறேன். கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, இந்த பிஸ்னஸ் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக படிங்க. நாங்கள் இவ்வளோ தூரம் அமௌண்ட் பே பண்ணுறோம், அதை எங்களால் சம்பாரித்து எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையில் எனக்கு 4 பேர் வந்துட்டு கால் பண்ணி கேட்டிருந்தீங்க. எப்படிங்க எடுக்க முடியாது, நீங்கள் வந்துட்டு பே பண்ணாமல் ஒரு விஷயத்தை ஈஸியாக கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க. ஈஸியாக கிடைக்கிற எந்த ஒரு பொருளுமா இருக்கட்டும், ஒரு பயிற்சியாக இருக்கட்டும், எதுவுமே வந்துட்டு உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்காது. அப்படியே சக்ஸஸ் நீங்கள் அடையணும்னாலும் அதுக்கு ரொம்ப நாள் ஆகும். பட் நீங்கள் பணம் பே பண்ணி ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அதில் ஆர்வம் இருக்கும், நம்ம பணத்தை கட்டியிருக்கோம் அப்படின்ற கவனம் இருக்கும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சீக்கிரத்தில் சக்ஸஸை கொடுக்கும். இந்த 5 வருஷம் அனுபவத்தை எதை பண்ணுனா சீக்கிரமாக உங்களால் சக்ஸஸ் அடைய முடியுமோ அந்த விஷயத்தை தாங்க நாங்கள் இந்த கிளாஸில் வந்துட்டு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறோம். இதுக்கு மேலே உங்களுக்கு என்னெல்லாம் டவுட் இருக்கோ தாராளமாக நீங்கள் வந்துட்டு என்னை காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். பட் என்னோட சைட்ல இருந்து உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, நீங்கள் கற்றுக்கிற இந்த தொழில் உங்களுக்கு எப்போவுமே கை கொடுக்கும். உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்கள் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு இயற்கையான முறையில் நீங்கள் காலைல எந்திரிச்சு எண்ணெய் தேய்க்கிறதுலேருந்து நைட்டு தூங்கும்போது க்ரீம் போடுற வரைக்கும் நம்மக்கிட்ட ஒரு 120 ப்ராடக்ட் நீங்கள் இதில் கற்றுக்க போகிறீங்க. ஸோ உங்களோட குழந்தைங்களுக்கும் இதை நீங்கள் வந்து சொல்லிக் கொடுக்க போகிறீங்க. ஒரு இயற்கை சார்ந்த வாழ்க்கையை நோக்கி போக போகிறீங்க. இது மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் இந்த பிஸ்னஸ் வந்துட்டு பெரிய லெவலில் வருமா அப்படின்னு சொன்னீங்கன்னா, சாதாரண பலசர் கடை திறந்துக்கிட்டு இருந்த இப்போ எல்லாருமே ஒரு ஆர்கானிக் வந்துட்டு ஷாப் ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு மக்களோட மனநிலைமை எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒரு ஆர்கானிக் ப்ராடக்டை தான் நம்ம யூஸ் பண்ணணும், சாப்பிடணும் அப்படின்ற மனநிலைமை வந்துருச்சு. நீங்கள் வந்து கூகுளில் போயிட்டு நெக்ஸ்ட்டு இனிமேல் எந்த ப்ராடக்ட், எந்த ஒரு பிஸ்னஸ் வந்துட்டு சக்ஸஸ் பண்ண போகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆர்கானிக் ப்ராடக்ட் தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு பீட்டில் போயிட்டுருக்கு. இந்த டைமில் நீங்கள் இந்த தொழிலை கற்றுக்கிறதுனால உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்குது. இன்னொன்று வந்துட்டு நீங்கள் ஒரு டிகிரி படிக்கிறீங்க, இல்லை ஒரு பெரிய லெவலுக்கு ஏதோ ஒரு படிக்கிறீங்க அப்படின்னா அது சக்ஸஸ் கொடுக்குமா, உடனே காசு கொடுக்குமானா முடியாது. பட் காலையில் சோப்புக்கு பழகுனீங்க அப்படின்னா ஈவினிங் அந்த சோப்பை ரெடி பண்ணி காசாக்கிடுவீங்க. இந்த பிஸ்னஸை பொறுத்தளவுக்கு ஒரு மடங்கு மட்டும்தான் இன்வெஸ்ட்மெண்ட்டு, லாபம்ன்றது 3 மடங்கு. அதை விட என்னன்னா நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண முடியும். இதுக்காக பெரிய எக்யூப்மெண்ட்ஸ் வந்துட்டு உங்களுக்கு தேவைப்படாது. ஸோ இதை விட உங்களுக்கு புரிகிற மாதிரி எப்படி சொல்லணும் அப்படின்றது எனக்கு தெரியலை. ஸோ உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா, உங்கள் பேஷன் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா இந்த பிஸ்னஸை எடுத்து படிங்க. கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். லைஃப் லாங் நாங்கள் வந்துட்டு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஸோ அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. அஸ்ஸலாமு அலைக்கும்.